நாளை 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 என்று இன்றை இழக்காதே.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருப்பூர் GR Tailor சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு paper cutting வந்து நம்ம வெட்ட போகிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நான் அந்த கிளாத்தில் வந்து வெட்டிக்க போகிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து இந்த கழுத்து பகுதி எல்லாமே மார்க் பண்ணி நிறைய குளறுபடிகள் பண்ணுறீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் மெயினாக வந்து இன்னைக்கு paper cutting வந்து நான் சொல்லித்தர போகிறேன். நம்ம பேப்பர் கட்டிங்கில் வெட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பேப்பர் ஷீட் வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற நண்பர்கள் நியூஸ் பேப்பரையாவது எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கீழே இந்த ராயஜிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே வந்து ஒரு கோடு ஒன்று போட்டுட்ருவோம். ஏன்னா ராயஜி அப்படின்னா கீழே வந்து இந்த பிசிறு பகுதி வரும். அதை கட் பண்ணி வரக்காக ஒரு சின்ன கோடு போட்டுவிட்ருங்க. இந்த கோடு போட்டு விட்டு அடுத்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க. சரிங்களா? ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறோம். பின்னாடி இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட் வந்து இப்படி கரெக்டாக எடுத்துக்கங்க. இங்கேருந்து வைங்க. டாட் எவ்வளோ தூரம் இருக்குது, இங்கே ஒரு மார்க்கு, மேலே ஒரு கால் இன்ச்சு தள்ளி மார்க்கு, அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து ரெண்டாக மடிச்சு விட்டு இங்கே ஒரு டிசி மார்க் போட்டுக்கங்க. அதே மாதிரி இந்த கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, ஷோல்ட்ரு பகுதி, இந்த ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு இங்கேயும் ஒரு மார்க் ஒன்று போட்டுவிட்டுக்குங்க. இங்கேயும் மார்க் போட்டுவிட்டுங்க. மார்க் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மார்க் போட்டதுக்கு இந்த மார்க் இருக்கு இல்லையா, கழுத்தோடைய உயரம் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கழுத்தோட உயரம் வந்து இப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எச்சு கம்மி நம்ம எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா கழுத்து வந்து உயரம் வந்து கூடுதலாக கேட்டிருக்காங்க, மேலே வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால அதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து இந்த இடுப்பு பகுதி வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, சைடு கரெக்டாக சென்டர் செட் பண்ணிட்டு என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இங்கே டாட் பிடிக்கிற இடத்துல ஒரு மார்க் ஒன்று போடுங்க. போட்டிங்களா? அப்படியே இங்கே நேராக இப்படி வைங்க. வச்சுட்டு ஒரு 1 2 3 மார்க் இப்படி தள்ளி போட்டுருங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ப்ளவுஸை இப்படி எடுத்து இப்படி வைங்க. இந்த பகுதி இருக்கு இல்லையா, இப்படி மடியுங்க. அவ்வளோதான். மடிச்சுட்டு பாருங்க, இந்த மார்க் இங்கே செட் பண்ணிட்டோம், இந்த மார்க் இங்கே செட் பண்ணியாச்சு. அதே மாதிரி சைடு இங்கே செட் ஆயிடுச்சு. ஆயிடுச்சா? இந்த கழுத்து பகுதியை கரெக்டாக இப்படி வைங்க. எதுவும் இழுக்கவெல்லாம் கூடாது. சரிங்களா? நம்ம இங்கே கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம். கழுத்து பகுதிக்கு இங்கே ஒரு மார்க்கு, அப்படியே இங்கே வந்துட்டிங்கன்னா சைடில் இங்கே ஒரு மார்க்கு இப்படி போட்டுருங்க. அதே மாதிரி ஷோல்டர் பகுதியில் இங்கே ஒரு மார்க்கு, தள்ளி ஒரு மார்க்கு, இதை எடுத்துருங்க. கழுத்து பகுதி இது இங்கேருந்து என்ன பண்ணுறோம்னா ஒரு கோடு, அதே மாதிரி இங்கிருந்து ஒரு கோடு, இங்கே இது ஒரு கோடு. சரிங்களா? இந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணுங்க. 5.5 இருக்குது. அப்படியே மடித்து ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க.
இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஆம்கோல் ஸ்கேல் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஆம்கோல் வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த அளவு இந்த அளவு வந்து செக் பண்ணிக்கணும். சும்மா நம்ம எடுத்தோம் சொயிங்கன்னு வெட்டக்கூடாது. ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஆல்ட்ரேஷன் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால் நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இந்த ப்ளவுஸ் வந்து மிஸ்டேக்காக இருக்குது, அதை கரெக்ஷன் பண்ணுறோம். செக் பண்ணணும். இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா 10.25 இருக்குது. நம்ம இங்கே கீழ் தான் அளவு கரெக்டாக இருக்குது. இங்கே நம்ம மேலே வச்சோம்னா 10,000, அது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா இங்கே இந்த கழுத்துடைய இந்த இறக்க பகுதி வந்து நம்ம 3/4 இன்ச்சு மேலே ஏற்றிருக்கு இல்லையா, அப்போ அப்படிங்கல இங்கே மேலே கழுத்துடைய ஓப்பன் பகுதி பார்த்தீங்கன்னா 2.25 இருக்குது. கீழே வந்து நம்ம 2.5 வச்சிடணும். இந்த இடத்துல வந்து 2.5 வச்சிடணும். அது சேம் இதே 2.25 இங்கே வச்சிங்கன்னா கழுத்து வந்து குறுகலாக இருக்கும். இப்போ என்ன பண்ணிக்கிறோம்னா ஸ்கேல் பகுதியில் இந்த ரவுண்ட் ஒன்று போட்டுருவோம். அவ்வளோதான். இங்கே நம்ம எவ்வளோ பார்த்தோம், 10.25 பார்த்தோமா? Okay done. இப்போ என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இதை நேராக ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுருவோம். அதே மாதிரி இங்கேயும் இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் ஒன்று பண்ணுங்கள். சரியா? இப்படி வெட்டிக்குங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எந்த குழப்பமும் இல்லாமல் நீட்டாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணுறது மிக மிக நல்லது. கையோடு இதை வெட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் தட்டி இதுலேயே நம்ம மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த முன் கழுத்து இருக்கு இல்லையா, கழுத்து இந்த ஷோல்டர் பகுதியை உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அது பண்ணுறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஷோல்டர் பகுதியை கரெக்டாக இந்த கோட்டில் வச்சுங்க, கீழ் கோட்டில். இந்த பாருங்க, கழுத்தெல்லாம் பிரிஞ்சிருக்குது. இங்கே வருது கழுத்து பகுதி. இங்கே ஒரு மார்க்குன்னு போட்டு விட்டுடலாம். போட்டு இந்த டாட் இருக்கு இல்லையா, ஊக்குப்பட்டி டாட், இங்கே ஒரு கை வச்சுக்கோங்க. அடுத்தது ஆம்கோல்கிட்டருந்து வர டாட்டுக்கு ஒரு கை வச்சிருங்க. வச்சுட்டிங்கன்னா இங்கே ஒரு டாட் இருக்குது, அப்படியே இங்கே பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடைய ரெண்டு ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் தட்டோட இறக்கம் ஒரே அளவு தான் இருக்குது. பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவு, ஒரு 1/4 இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நம்ம கழுத்து பகுதி வெட்டலாம். இது அப்படியே இங்கேருந்து நேராக வெட்டலாம். இது ஓரமாக வச்சுக்கலாம்.
இது வந்து பேக் தட்டு, சரிங்களா? பேக் வந்து எப்படி வெட்டியிருக்குன்னு பாருங்கள். அப்படியே வந்து ஃப்ரண்ட் தட்டுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா பேப்பர் இந்த வச்சிடலாம். ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க, சரிங்களா? சைடில் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி விட்டுருங்க. பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மேலே இந்த ஷோல்டர் பகுதி இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்கேல் இருந்தால் ஸ்கேல் வச்சுக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட இந்த மாதிரி வெயிட் இருக்குது, வெயிட்டு கல் இருக்குன்னா துணி சுற்றி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க, நகராமல் இருக்கும். சரியா? இந்த கழுத்து பகுதி நம்ம மார்க் பண்ணியிருந்தோம், தெரியுதுங்களா? கழுத்து பகுதியோட ஃப்ரண்ட் கழுத்தோட இறக்கம் வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? கட் பண்ணி விட்டு ஃப்ரண்ட் மார்க் எவ்வளோ தூரம் இருக்கோ அப்படியே இங்கே மார்க் பண்ணி விட்ருங்க. இதை எடுத்து அந்தளவு போட்டுருங்க. போட்டு இங்கே ஒரு டாட் போட்டுருங்க. இந்த ஆம்கோல் பகுதியை அப்படியே வரைஞ்சிருங்க. சைடில் என்ன பண்ணுறீங்கன்னா சும்மா டாட் மட்டும் போடுங்க. ஓகே, அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு மட்டும் தான் நமக்கு கம்மி பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இந்த கால் இன்ச்சுக்கு மட்டும் மேலே ஏற்றி விட்டு ஒரு மார்க் ஒன்று போட்டுருங்க. இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கால் இன்ச்சு குறைச்சோம் இல்லையா, இங்கேருந்து நேராக ஒரு கோடு ஒன்று போடுங்க. போட்டிங்களா? அடுத்தது இங்கேருந்து நேராக ஒரு கோடு ஒன்று போடுங்க. இங்கேருந்து இப்படி வெளி வாங்கி, இப்படி உள் வாங்கி இல்லாமல் இப்படி லைட்டாக வெளி வாங்கி ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. போட்டாச்சுங்களா? அடுத்து ஸ்கேல் எடுத்துக்கங்க. அவ்வளோ, கழுத்து வளைவு போட்டாச்சு. இங்கேருந்து நம்ம ஒரு 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணி விட்டுக்குங்க. இது உங்களுக்கு புரியணும், ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஈஸியாக சொல்லித்தரேன். இப்போ அடுத்தது இந்த ஆம்கோல் பகுதி இருக்கு இல்லையா, இப்போ இந்த ஆம்கோல் பகுதியிலேருந்து இங்கே டாட் பிடிச்சிருக்காங்க பாருங்க. இந்த டாட் வந்து இங்கேருந்து இப்படி வைங்க. சைடில் பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு அளவு. இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இப்படி வச்சுக்கோங்க. இங்கேருந்து சைடில் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. இங்கே ஒரு மார்க்கு, கீழே ஒரு கால் இன்ச்சு மார்க். அப்படியே இப்படி வெளியே தள்ளி வைங்க. இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இந்த பெல்ட் பட்டி சைடு வந்துருங்க. வி கட்டியிருக்காங்களா, இந்த வி சைடில் வந்துருங்க. இங்கே கழுத்து பகுதி வரைஞ்சிருக்கும். அப்போ அப்படின்னா இங்கே கீழே ஒரு கால் இன்ச்சு இறக்கிருங்க. இந்த வி பகுதி வந்து இப்படி மடிச்சு விட்ருங்க. மடிச்சு விட்டு வி எங்கே கட்டியிருக்காங்களோ இதை கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த ஊக்குப்பட்டி வந்து கரெக்டாக இப்படி வச்சுட்டு இங்கே ஒரு மார்க் போடுங்க. மறுபடியும் கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி மார்க் போடுங்க. இது அப்படியே கொஞ்சம் லைட்டாக கீழே இருக்குங்க. இங்கே ஒரு மார்க்கு, அப்படியே கீழே ஒரு 1/4 இன்ச்சு மார்க். இதை எடுத்துருங்க, அவ்வளோதான். அடுத்தது இந்த டாட் வந்து எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்து இங்கேருந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுங்க. ஓகேவா? டன். இப்போ அடுத்தது இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கிருந்து இந்த கிராஸ் இது எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி மெஷர் பண்ணணும். 3.25 இருக்குது. அப்போ அப்படின்னா இங்கிருந்து ஒரு 3.25 வைக்கணும். இந்த டாட் இருக்கு இல்லையா, இங்கிருந்து ஒரு 3.25க்கு ஒரு மார்க். அப்படியே அதை திருப்புங்க. உள்ளே வந்து பிடிச்சிருக்காங்க பாருங்கள், சென்டர் கப்பு பிடிச்சிருக்காங்க இல்லையா, இது இங்கிருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 1.75 இருக்குது. அப்போ அப்படின்னா இங்கேருந்து என்ன பண்ணுறோம்னா 1.75க்கு ஒரு மார்க், மறுபடியும் இங்கிருந்து ஒரு 1.75க்கு ஒரு மார்க். அடுத்தது என்ன பண்ணுறோம்னா உள்ளே வந்து இந்த சென்டர் கப்பு வந்து பிடிச்சிருக்காங்களா, இது ஹைட்டு வந்து எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்காங்கன்னு இப்படி பார்க்கணும். இங்கே இது ஓரம், இது சென்டர் பகுதி, சரிங்களா? அதனால் இங்கே ஒரு மார்க் பண்ணி விட்டு இங்கேருந்து எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்காங்களோ இங்கே ஒரு மார்க் ஒன்று போட்டு பெருக்கல் போட்டுருங்க. அடுத்தது இந்த ஆம்கோல்லேருந்து பிடிச்சிருக்காங்க பாருங்கள், இந்த டாட்டு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தா தான் புரியும். ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளைண்ட்டான ப்ளவுஸ். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்தால் சில இடத்துல டேப் யூஸ் பண்ணி தான் நம்ம அளவுகள் எடுத்தாகணும். அதுக்காகத்தான். 3.5 இன்ச்சு இருக்குது. இந்த டாட் பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆம்கோல் டாட்டு 3.5 இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு 3.5 மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க, சரியா? அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து நேராக ஒரு ஸ்கேல் எடுத்து இங்கிருந்து ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி வச்சுட்டு இது இப்படி நேரம் பண்ணுங்க, சரியா? இங்கே மார்க் பண்ணி விட்டுருக்கோம். அடுத்தது அதே மாதிரி இங்கிருந்து இங்கே ஒரு 1/4 இன்ச்சு, இங்கே ஒரு 1/4 இன்ச்சு, ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம இங்கே வந்து 1.75 இன்ச்சு தள்ளி வச்சுருக்குல்ல, அதனால இங்கேருந்து என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு மட்டும் இப்படி தள்ளி மார்க் பண்ணுவோம். இங்கிருந்து ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணுவோம். இப்போ என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு கோடை போட்டுருங்க. கோடை போட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வளைவு ஸ்கேல் இருக்கு இல்லையா, இந்த வளைவு ஸ்கேல் வச்சு இப்படி பண்ணுங்க. அவ்வளோதான். அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வளைவுக்கு இப்படி வைங்க.
புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த வளைவு பகுதியை வெட்டலாம். வெட்டும்போது கொஞ்சம் லைட்டாக இப்படி வெட்டிக்கணும். அதே மாதிரி இந்த ஆம்கோல் பகுதியிலேருந்து வெட்டும்போது ஒரு அரை இன்ச்சு கீழே தள்ளி இப்படி வெட்டிக்கணும். அதே மாதிரி இந்த கழுத்து பகுதி வெட்டிட்டீங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே அப்படியே ஒரு கால் இன்ச்சு மட்டும் இப்படி கிராஸாக அப்படியே ஜக்கா போட்டுக்கலாம். பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டு பக்காவாக வெட்டியாச்சு. தெரியுதுங்களா? ஒரு கால் இன்ச்சு மட்டும் தான் இது குறைவாக இருக்குன்னு சொன்னேன், தெரியுதா? அதே மாதிரி கால் இன்ச்சு மட்டும் தான் கம்மி பண்ணியிருக்கோம். இது இங்கே கரெக்டாக செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த டாட் இருக்கு இல்லையா, இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இப்படி உள்வாங்கி வந்துடும். வருதா? அவ்வளோதான். மேல் டாட் இங்கே பிடிக்கல, அப்படியே தூக்கிட்டு இப்படி ஆயிரும். ஈஸி. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பெல்ட் வெட்டுறோம். இந்த பெல்ட் வெட்டுறது எப்படிங்கிறத ரொம்ப கவனமாக பாருங்கள். ஏன்னா பெல்ட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு மார்க் போட்டு விட்ருங்க. அதே மாதிரி இங்கே சைடில் இங்கே ஒரு மார்க் ஒன்று போட்டுருங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் போட்டுருங்க. இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்குது, சொல்லித்தர வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கரெக்டாக இப்படி வைங்க. அதாவது ஐ கட்டியிருக்காங்க, அதனால் இந்த பகுதியை தான் இங்கேருந்து வைக்கிறோம், மார்க் பண்ணுறோம். இங்கேருந்து மார்க்கு இங்கே தள்ளி விட்டுருக்கோம். அடுத்தது இப்படி நேராக வச்சுட்டு இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு மார்க்கு, இங்கே சென்டர் கட் பண்ணுங்கள், இங்கே ஒரு மார்க், இங்கே கட் பண்ணுங்கள், இங்கே ஒரு மார்க், வெளியே எடுத்துருங்க. இது கையிலேயே அப்படியே வளைவு தட்டுங்க. நம்ம தையலுக்கு போடலை. இப்போ என்ன பண்ணுறோம்னா தையலுக்கு மேலே சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த லென்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.5. இந்த 3.5 தள்ளி இங்கே வச்சுட்டு 11 இருக்குது. அப்போ அப்படின்னா இந்த லென்த் வந்து 11 இருக்கான்னு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணிக்கிறோம்னா இங்கேருந்து வச்சு பார்க்குறோம். இங்கே வருது.
கரெக்டாக வரும். சரிங்களா? Okay, done. இப்போ வெட்டிக்கலாம். இது சைடு பகுதி. இப்போ இங்கேருந்து என்ன பண்ணுறோம்னா இது உள் வாங்கி வெட்டணும். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேலே வெட்டியிருக்கோம், இதில் வந்து கீழே வெட்டியிருக்கோம். இது தைக்கும்போது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது பெரிய ட்விஸ்டே இருக்குது. நிறைய நண்பர்களுக்கு வந்து பெரிய கம்ப்ளைண்ட்டே இந்த பகுதியில் வருது. அது சரி பண்ணுறதுக்காக தான் சொல்லித்தரது. இது நம்ம வச்சு பார்க்குறோம். பேக் தட்டு, பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி சூப்பராக வெட்டியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் எங்களோட வாட்ஸ்அப் சேனலில் அல்லது குரூப்பில் வந்து பதிவு பண்ணுங்கள். இதில் தான் உங்களுக்கு குறை நிறைய இருக்குது அப்படின்னா மறக்காமல் கேளுங்க, சொல்லித்தரோம். நம்ம திருப்பூர் GR Tailor சேனலோட நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலோட நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you வாட்சிங். நன்றி.